முகமது மெய்சு, மாலத்தீவு அதிபர் முகமது மெய்சு, மாலத்தீவில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவம் மே 10ஆம் தேதிக்குள்ள மாலத்தீவை விட்டு வெளியேறணும் அப்படின்னு கெடு விதிச்சிருந்தாப்புல. அதன் அடிப்படையில் இந்திய அரசாங்கம் இந்திய இராணுவத்தை திரும்ப பெற்றிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சீன ஆதரவாளராக கருதப்படும் மாலத்தீவு அதிபர் முய்சு மாலத்தீவு தேர்தலில் போட்டியிடும் போது தான் ஆட்சிக்கு வந்தால் மாலத்தீவில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவம் வெளியேற்றப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்து தான் தேர்தலே போட்டியிட்டாப்ல. அவர் சொன்ன மாதிரியே ஆட்சிக்கு வந்த உடனே மே 10ஆம் தேதி கெடு விதிச்சாருங்க. அதுக்குள்ள இந்திய இராணுவம் மாலத்தீவு விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அவர் சொன்ன மாதிரியே இந்திய அரசாங்கமும் இந்திய இராணுவத்தை திரும்ப பெற்றிருக்காங்க. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டச்சாமி அப்படிங்கிற மாதிரி தேர்தலில் போட்டியிடும் போது அவர் என்ன வாக்குறுதியை கொடுத்துருக்காரோ அதை வந்து நிறைவேற்றிருக்காருங்க. இதை பார்த்தாவது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து திருந்துவாங்களா அப்படின்னு பார்ப்போம். வெளியேற்றப்பட்டிருக்க இந்திய இராணுவ வீரர்கள் சம்பந்தமான தகவலை வந்து இப்ப பார்ப்போம். இதுல ஒரு சில முரண்கள் வந்து இருக்குங்க. மொத்தம் 76 இந்திய இராணுவ வீரர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கதா அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, மாலத்தீவோட ஃபாரின் மினிஸ்டர் மூசா சமீர் என்ன சொல்றாருன்னா, 76 இந்திய இராணுவ வீரர்கள் வெளியேற்றப்படலை, அவங்களுக்கு பதிலாக HAL அப்படின்னு சொல்லப்படுற ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடோட எம்ப்ளாயிஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஹீனா வாலித், இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃபீஸோட சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியன் ஆர்மியோட கடைசி பேட்சும் மாலத்தீவை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு ஹீனா வாலிதுன்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர் அப்படின்னு அவங்க குறிப்பிடலை. வருங்காலங்களில் எத்தனை வீரர்கள் வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்றதா சொல்லியிருக்காங்க. இந்த 76 இந்திய இராணுவ வீரர்கள் மாலத்தீவுல எதற்காக பணியமர்த்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய ரேடார் நிலையங்களையும் கண்காணிப்பு விமானங்களையும் பராமரிக்கிறதுக்காக இந்த 76 இந்திய இராணுவ வீரர்கள் பணியமர்த்தப்பட்டிருந்ததா சொல்லப்படுதுங்க. முக்கியமா டார்னியர் 228 மேரிடைம் பேட்ரோல் ஏர்கிராஃப்டையும் HAL சொல்லப்படுற ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடோட 2 துருவ் ஹெலிகாப்டரையும் ஆப்ரேட் பண்றதுக்காகத்தான் இந்த இராணுவ வீரர்கள் வந்து அங்கே மாலத்தீவில் வந்து இருந்திருக்கதா சொல்லப்படுது. வெறுமனே இந்த ஏர்கிராஃப்டையும் ஹெலிகாப்டரையும் ஆப்ரேட் பண்றதுக்காக மட்டும் இந்த 76 இந்திய இராணுவ வீரர்கள் அங்கே பணியமர்த்தப்படலைங்க. அதுக்கும் மேலே அவங்க எதற்காக அங்கே இருந்தாங்கன்னா, பேரிடர் மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. பூகம்பம் வரும்போது இல்லை வெள்ளம் வரும்போது மக்கள் ஒரு பகுதியில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வெளியேற்றி அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவ உதவிகளை செய்யறதுக்காகவும் இந்த 76 இந்திய இராணுவ வீரர்கள் அங்கே பணியமர்த்தப்பட்டிருந்தாங்க.
அப்படிப்பட்ட இராணுவ வீரர்களை தான் இப்போ மாலத்தீவு வந்து வெளியேற்றிருக்காங்க. சீன ஆதரவாளரான முகமது முய்ஸு, மாலத்தீவோட அதிபர் முகமது முய்ஸு சீனாவுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான் இந்திய இராணுவ வெளியேற்றம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தில் சரியான முறையில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இந்த நகர்வுகள் எல்லாமே எங்கே போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் உலகப் போருக்கு தான் கொண்டு போய் முடிப்பாங்க அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க. காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.